நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பறக்கும் தட்டுக்கள் உண்மையா பொய்யா என்று சந்தேகம் கொண்டு இருப்பவர்களுக்குத்தான் இந்த பதிவு. பறக்கும் தட்டுக்களை பற்றி பிரிட்டிஷ் பாதுகாப்புத்துறை ரகசிய அறிக்கை ஒன்றை தயாரித்தது. அந்த அறிக்கை என்னவென்றால், ஏதோ 10 அல்லது 15 பக்கங்களை கொண்டதாக இருக்கும். அது ஒரு சிறிய அறிக்கை என்று நினைக்க வேண்டாம். அது 6000 பக்கங்கள் கொண்ட மிகவும் பிரம்மாண்டமான அறிக்கை. அதில் 1994ஆம் ஆண்டு முதல் 2000 ஆண்டு வரையில் பறக்கும் தட்டுக்கள் பறந்த விவரங்கள் குறித்த தகவல்கள் சேகரிக்கப்பட்டு குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கை இண்டிபெண்டன்ட் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ரகசிய அறிக்கையை தயாரிக்கப்பட்ட போதிலும் பின்னர் இது மக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டது. இதில் உள்ள முக்கியமான ஒரு தகவல் நம்மை மிகவும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. 1960ஆம் ஆண்டில் அமெரிக்காவின் ஓரிகன் மாநிலத்தைச் சார்ந்த ஊரில் பறக்கும் தட்டு ஒன்று இறங்கியது. அதை அப்பகுதியைச் சார்ந்த ஒரு தம்பதியினர் பார்த்து வியந்து போய் நின்றார்கள். பால் ட்ரெண்ட் என்பவர் அதனை படம் பிடித்தார். இச்செய்தி அங்குள்ள பத்திரிகைகளில் உடனடியாக வெளியானது. ஆனால் அமெரிக்க அரசு அது தொடர்பான ஆய்வு எதனையும் மேற்கொள்ளாமல் அலட்சியம் செய்துவிட்டது. 1997ஆம் ஆண்டு மைக்கேல் குவாட் என்பவரின் இல்லத்தின் மேலே முக்கோண வடிவில் அமைந்த ஏதோ ஒரு விசித்திர தோற்றமுடைய பெரிய பொருள் ஒன்று காணப்பட்டது. இது நாலாபுறத்திலும் கண்களை கூசச் செய்யும் ஒளி அலைகளை வீசியபடி நின்றதாகவும், பின்னர் இதன் முன்புறத்தில் சக்தி வாய்ந்த ஒளி பீச்சி அடிக்கப்பட்டதாகவும் மைக்கேல் தெரிவித்தார். இந்த விஷயத்தை ஆச்சரிய தொனியில் கூறிய மைக்கேல் குவாட் மிகவும் சாதாரண மனிதர் கிடையாது. இவர் அந்நாட்டின் மிக முக்கிய அரசியல் கட்சிகளில் ஒன்றான கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவராவார். இது மட்டுமல்லாமல் இந்த புத்தகத்தில் பிரிட்டனின் புகழ்பெற்ற பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சிலின் அனுபவமும் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற திகிலூட்டும் பல்வேறு அதிசய தகவல்கள் இதில் கூறப்பட்டிருக்கிறது. ருமேனியா நாட்டுக்கு சொந்தமான போர் விமானம் MiG-21 ரகத்தைச் சேர்ந்தது. இது ரஷ்ய தயாரிப்பு. டான்சில்வேனியா நாட்டிற்கு மேலே சுமார் 33,000 அடி உயரத்தில் இந்த விமானம் பறந்து கொண்டிருந்த போது ஒரு திகிலூட்டும் சம்பவம் நடந்தது.
அதாவது அடையாளம் தெரியாத மர்ம பொருள் ஒன்று விமானத்தின் மீது திடீரென்று வந்து மோதி மீண்டும் மறைந்துவிட்டது. இந்த மோதல் சம்பவம் சுமார் ஒரு வினாடி மட்டுமே நிகழ்ந்தது. அவ்வாறு மோதிய அந்த மர்ம பொருளின் எடை சுமார் 500 கிலோ வரை இருக்கலாம் என்று விமானி கூறினார். இதனால் விமானியின் அறை முற்றிலுமாக சேதமடைந்தது. எனினும் விமானியின் சமார்த்தியமான அணுகுமுறை காரணமாக விமானம் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது. இது பற்றி நிகழ்த்தப்பட்ட ஆய்வில் நீல நிறத்திலான பனிக்கட்டி போன்ற ஒரு பொருள் குறிபார்த்து தாக்கியது. விமானத்தில் பொருத்தப்பட்டிருந்த கேமராவில் பதிவாகியிருந்தது. பார்ப்பதற்கு அது பறக்கும் தட்டு போல தெரிந்தது. ஆனால் இதனிடையே இது பற்றி வேறு விதமான வதந்தி ஒன்றும் பரவியது. அதாவது அப்போதைய அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ் பயணித்த விமானம் அதே பகுதி வழியாக சென்றதாகவும் அதிலிருந்து தங்களது போர் விமானத்தை குறிவைத்து மர்ம பொருள் ஏவப்பட்டதாகவும் ருமேனிய நாட்டு அதிகாரிகள் குற்றம் சாட்டினார்கள். ஆனால் பின்னர் இது தவறான தகவல் என்று தெரிய வந்தது. அப்படியென்றால் ருமேனிய நாட்டின் போர் விமானத்தின் மீது மோதியது என்ன பறக்கும் தட்டா? இதற்கான விடை இதுவரை கிடைக்கவில்லை. உலகையே ஒரு காலகட்டத்தில் அடிமைப்படுத்தி வைத்திருந்த எஜமானர் தேசம் பிரிட்டன். இதன் தலைநகரம் லண்டன். 2000வது ஆண்டில் அவர்கள் லண்டன் நகரின் மைய பகுதியிலேயே பறக்கும் தட்டை பார்த்து பிரமித்த அதிசயம் நடந்தது. புகழ்பெற்ற BBC வானொலி நிலைய கட்டிடத்திற்கு மேலே பகல் பொழுதில் நடுவானில் மெலிதாக திரண்டிருந்த மேக கூட்டங்களுக்கு நடுவே பறக்கும் தட்டை பார்த்து மிரண்டு போனார்கள் லண்டன் வாசிகள். இந்த பறக்கும் தட்டு வட்ட வடிவமாகவும் வெள்ளை வண்ணத்திலும் இருந்ததாக அதனை பார்த்த பலரும் கூறினார்கள். இதனை பார்த்த பலர் உஷாராகி தங்கள் கேமராவில் பதிவு செய்தார்கள். அதனை உடனடியாக இணையதளங்களில் பிரசுரித்தார்கள். இந்த சம்பவம் உலகம் முழுவதும் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இந்த பறக்கும் தட்டு வேற்று கிரகங்களிலிருந்து வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அநேகமாக இது விண்கலமாக இருக்கக்கூடும் என்றும் பூமியில் சோதனை நடத்துவதற்காக மாற்று கிரகவாசிகள் இதனை அனுப்பியிருக்கலாம் என்றும் சந்தேகம் எழுந்தது. பிரிட்டனில் கோதுமை வயல் ஒன்றில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். வயலில் அவர்கள் உழவு பணியை முடித்துக்கொண்டு உழவர்கள் அனைவரும் அவர்கள் இல்லங்களுக்கு ஓய்வெடுக்க மாலையில் சென்றனர். பின்னர் மறுதினம் வயலுக்கு வந்தபோது ஒரு விசித்திரமான வடிவத்தை காண நேர்ந்தது. அப்படி ஒரு வடிவத்தை அவர்கள் இதற்கு முன்னர் அங்கும் வேறு எங்குமே கண்டதில்லை. அப்படியானால் இது என்ன வடிவம் என்றும் அவர்களுக்கு தெரியவில்லை.
ஒரு இரவுக்குள் யாராலும் இப்படி ஒன்றை செய்து இங்கு கொண்டு வந்து வைத்திருக்க முடியாது என்பதையும் அவர்கள் நன்றாக உணர்ந்திருந்தார்கள். ஏதோ ஒரு செய்தியை சொல்வது போல அமைந்திருந்த அந்த வடிவத்தை பற்றி இன்று வரை சரியான தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. இதே பிரிட்டனில் மிக அண்மை காலத்தில் மற்றொரு சம்பவமும் நடந்தது. அங்குள்ள உல்ஸ் வாட்டர் என்ற பகுதியில் இருந்தவர்கள் வானில் பறக்கும் தட்டு பறந்து செல்வதை பார்த்ததாக சத்தியம் செய்தார்கள். டெலிகிராப் என்ற பிரபல நாளிதழ் அப்பகுதியைச் சேர்ந்த பால் ஹைக் என்ற இளைஞர் இது குறித்து விரிவாக பேட்டியளித்திருந்தார். அன்று இரவு நாங்கள் அனைவரும் வழக்கம் போல எங்களது முகாமில் தூங்கிக் கொண்டிருந்தோம். அப்போது திடீரென்று ஏதோ வித்தியாசமான சத்தம் கேட்டது. அதனை கேட்டு எங்களுடன் இருந்த நண்பர் ஒருவர் வெளியே சென்று பார்த்தார். வானில் வினோதமான பொருட்கள் ஒளி கீற்றில் மின்னுவதை கண்ட அவர் எங்களையும் பார்ப்பதற்காக அழைத்தார். நாங்களும் அதனை பார்த்தோம். இதனை அடுத்து அந்த முகாமில் இருந்த அனைவரும் எழுந்து வந்து இந்த அதிசயத்தை பார்த்தார்கள். அந்த பொருட்கள் கக்கிய ஒளி எங்கள் அனைவரையும் பிரமிப்படையச் செய்தது. அவை சீராகவும் ஒரே பாதையிலும் மெல்ல மெல்ல நகர்ந்தபடி இருந்தன. அவற்றின் வெளிச்சம் திடீரென்று அதிகரிப்பதும் பின்னர் மங்குவதுமாக இருந்தது. அவை மொத்தம் 6 தட்டுக்கள் என்றாலும் 6 தட்டுக்களையும் ஒரே நேரத்தில் பார்க்க முடியாமல் இருந்தது. ஒன்றின் வெளிச்சம் மங்கும்போது மற்றொன்றின் வெளிச்சம் அதிகரிப்பது போல இருந்தது. இதனை சிலர் சீன விளக்கு என்றார்கள். ஆனால் அந்த வகை விளக்குகள் இவ்வளவு பெரிதாக இருக்கவும் வாய்ப்பில்லை. அதே நேரத்தில் அவை பறக்கும் தன்மை கொண்டதும் கிடையாது. நிச்சயமாக இவை சீன விளக்குகளாக இருக்க முடியாது என்ற தீர்மானத்திற்கு வந்தோம். எனவே அவை வேறு ஏதோ ஒன்றுதான் என்று நாங்கள் நினைத்தோம். அவை தானாகவே இயங்கும் தன்மையுடைய ஒரு இயந்திரம் என்பதை நாங்கள் அனைவரும் உணர்ந்தோம். இது பற்றி லீட்ஸ் நகரைச் சேர்ந்த லூசி கிரே என்ற இளைஞரும் அதே நாளேட்டில் பேட்டியளித்திருந்தார். அதில் அந்த பொருட்களின் அசைவுகள் ஏதோ ஒரு நடனம் ஆடுவது போல இருந்தது. நிச்சயமாக அவை பறக்கும் தட்டுக்களேதான் என்று உறுதிபட கூறினார். 1973ஆம் ஆண்டு அமெரிக்காவின் ஆர்லின்ஸ் துறைமுகம் பணியாளர்கள் அனைவரும் வேலை முடிந்து திரும்பிக் கொண்டிருந்த வேளை. அவர்களில் இருவர் மட்டும் ஒரு வினோதமான ஒன்றை காண நேரிட்டது. அது பறக்கும் தட்டு என்பதை புரிந்து வியந்து போனார்கள். அப்போது அந்த பறக்கும் தட்டிலிருந்து இறங்கிய சில வித்தியாசமான உருவங்கள் இவர்களை நோக்கி வேகமாக வந்தன. அப்படியே இவர்கள் இருவரையும் அள்ளி தூக்கி அந்த பறக்கும் தட்டுக்குள் கொண்டு சென்றன.
அங்கு ஒரு ஆய்வகம் இருந்தது. அதனுள் அவர்களை கொண்டு சென்றார்கள். அங்கே சென்றதும் அவர்கள் அரை மயக்க நிலைக்கு ஆட்படுத்தப்பட்டனர். அவர்களுக்கு அங்கு ஏதேதோ சோதனைகள் நடத்தப்பட்டன. அரை மயக்கத்திலிருந்த அவர்களுக்கு அந்த சோதனைகளை உணர்ந்து கொள்ள முடிந்தாலும் அவர்களால் எந்தவித எதிர்ப்பனையும் காட்ட முடியாமல் இருந்தது. சில மணி நேர ஆய்விற்கு பிறகு அவர்கள் பறக்கும் தட்டிலிருந்து கீழே தள்ளப்பட்டார்கள். அடுத்த நொடிப்பொழுதே அந்த தட்டு விற்றென்று வேகமாக பறந்து வானில் மறைந்தது. சிறிது நேரத்தில் மயக்க நிலை முற்றாக தெளிந்த அவர்கள் ஓடோடி சென்று தங்களுக்கு நேர்ந்ததை மற்றவர்களிடம் கூறினார்கள். ஆனால் இதனை யாரும் நம்ப தயாராக இல்லை. காதில் பூ சூற்றுகிறார்கள் என்றே நினைத்தார்கள். எனினும் அவர்களை மருத்துவ குழு ஒன்று பரிசோதித்தது. ஹிப்னாட்டிசத்திற்கு உட்படுத்தப்பட்டு தீவிர சோதனை நடத்தப்பட்டது. அப்போதுதான் அவர்கள் கூறியவை அனைத்தும் உண்மைதான் என்று உறுதிப்படுத்தப்பட்டது. ஆச்சரியங்கள் அனைவரையும் ஆட்கொண்டது. அமெரிக்காவைச் சார்ந்தவர் டேவிட் ஸ்டீஃபன்ஸ். இவர் தனது வீட்டின் பக்கத்தில் தோட்டத்தில் நடைபயிற்சி செய்து கொண்டிருந்த போது சில வினோத உடல் அமைப்பை கொண்ட உயிரினங்களால் கடத்தப்பட்டார். இது நடந்தது 1975ஆம் ஆண்டில். அவர்கள் பார்ப்பதற்கு வேற்று கிரக வாசிகளைப் போல இருந்தார்கள். அங்கு நிறுத்தப்பட்டிருந்த பறக்கும் தட்டுக்குள் அவரை கொண்டு சென்றார்கள். அதனுள் ஒரு பிரம்மாண்டமான ஆய்வகம் இருந்தது. அங்கு கிடத்தப்பட்ட அவருக்கு பல்வேறு சோதனைகள் நடத்தப்பட்டன. அத்துடன் அவரது உயிரணுவையும் எடுத்து பின்னர் விடுவித்தனர். அதேபோல் பிரிட்டனைச் சேர்ந்த ஜீன் கிங்லே என்ற பெண்மணிக்கு 1979ஆம் ஆண்டு ஒரு திடுக்கிடும் வினோத சம்பவம் நிகழ்ந்தது. திடீரென்று ஏதோ ஒன்றிரண்டு ஜீவ சந்துக்கள் அவரை பிடித்து அள்ளி கொண்டு சென்றன. எங்கோ ஒரு இடத்தில் இருந்த பறக்கும் தட்டினுள் அந்த பெண்மணியை கொண்டு சென்ற அவர்கள் அல்லது அவைகள் அவரது உடம்பிலிருந்து இரத்தத்தை உறிஞ்சி எடுத்தன. அத்துடன் நில்லாமல் அவரது கரு முட்டையையும் அந்த ஜீவன்கள் எடுத்த பின்பு அந்த பெண்மணியை பறக்கும் தட்டிலிருந்து இறக்கிவிட்டார்கள். பின்னர் அப்படியே அந்த தட்டு ஜிவ்வென்று வானத்தில் பறந்து சென்று மறைந்து போனது. தனக்கு நேர்ந்த இந்த சம்பவத்தால் பேரதிர்ச்சியில் ஆழ்ந்த அந்த பெண்மணி சில நாட்கள் பிரமை பிடித்தவர் போல் இருந்தார். அதன் பின்னரே நடந்த உண்மைகளை அவர் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் சொல்ல விஷயம் நம்ப முடிந்தும் முடியாமலும் பலரையும் சென்றடைந்தது. இதன் மூலம் திடீரென்று காணாமல் போகும் மனிதர்களை பறக்கும் தட்டு வேற்று கிரகத்தினர் கடத்தி சென்றிருக்கலாம் என்ற சந்தேகம் வலுவடைந்து வருகிறது. ஆனால் இவ்வாறு நம் பூமியுள்ள மனிதர்களை கடத்தி சென்று அவர்களது இரத்தம் மற்றும் உயிரணுக்களை கவர்ந்து செல்வதால் எதுவும் நிகழப்போவதில்லை என்கின்றனர் அறிவியல் ஆய்வாளர்கள். காரணம், இவ்வாறான உயிரணுக்கள் மூலம் அவர்கள் புதிய மனித உயிர்களை தோற்றுவித்தாலும் அதனால் உயிர் வாழ முடியாது என்றும், காரணம் சுவாசிக்க தேவையான ஆக்சிஜன் வேற்று கிரகங்களில் கிடையாது என்றும் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார்கள். ஆனால் இன்னொரு வகையான சந்தேகத்தையும் இதே அறிஞர்கள் எழுப்புகிறார்கள். நமது உயிரணுக்களை எடுத்துச் செல்லும் அவர்கள் வேற்று கிரக பெண்களின் கருமுட்டையில் செலுத்தி புதிய உயிரினத்தை உருவாக்க முடியும். இந்த புதிய வகையான உயிரினங்களை தங்களின் அடிமைகளாக அவர்கள் நடத்தவும் முடியும் என்று கூறுகின்றார்கள். ஆனாலும் இது குறித்து இதுவரை தீர்க்கமான முடிவு எதனையும் அவர்களால் எடுக்க முடியவில்லை. இதனிடையே ரஷ்யாவின் சைபீரியா பனி பிரதேசத்தில் ஒரு வித்தியாசமான உடலமைப்பு உடைய மனித உடம்பை சிலர் பார்த்தார்கள். அதனை பார்வையிட்ட ஆய்வாளர்கள் நிச்சயமாக அது வேற்று கிரக மனிதனின் உடல்தான் என்ற தீர்மானத்திற்கு வந்தார்கள். பனிமலை பிரதேசமான அங்கு பறக்கும் தட்டில் வேகமாக பறந்து வந்து கொண்டிருந்த போது விபத்து நடந்திருக்கலாம், அதனால் அந்த மனிதன் காயமடைந்து பலியாகி இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். கடந்த 2010ஆம் ஆண்டின் டிசம்பர் மாதத்தின் கடைசி வாரத்தில் ஈரானில் ஒரு அற்புத நிகழ்வு நடந்தது. அமெரிக்கா உள்ளிட்ட அதன் நேச நாடுகள் தீவிரமாக எதிர்த்தும் அதனை புறந்தள்ளிவிட்டு அணுசக்தி தயாரிப்பில் ஈடுபட்டு வருகிறது. அப்படிப்பட்ட அணு உலைகளின் மேலாக திடீரென்று பறக்கும் தட்டுக்கள் படர்ந்து சென்ற அதிசயத்தை அங்கிருந்த ஊழியர்கள் பார்த்து அதிர்ந்து போனார்கள். ஆனால் ஈரானியர்களுக்கு வேறொரு சந்தேகமும் முளைத்தது. தங்கள் நாட்டின் அணு உற்பத்திக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் அமெரிக்கா தனது உளவு விமானங்கள் மூலம் வேவு பார்த்திருக்கலாம் என்பதுதான் அந்த சந்தேகம். ஆனால் இந்த சந்தேகத்தை அமெரிக்கா முற்றிலுமாக நிராகரித்தது. காரணம், ஈரானின் அணு உலைகளை உளவு பார்க்க அத்தனை தாழ்வாக பறந்து செல்ல வேண்டிய அவசியமில்லை என்றும், மிக மிக உயரத்தில் இருந்தவாறே தங்களது செயற்கை கோளின் உதவியுடன் உளவு பார்க்க வசதி இருப்பதாகவும் கூறியுள்ளது. அப்படியானால் ஈரான் அணு உலைகளின் மேலாக பறந்து சென்றவை நிச்சயம் வேற்று கிரக வாசிகளின் பறக்கும் தட்டாகவே இருக்கும் என்ற முடிவிற்கு ஈரான் நாட்டு அறிஞர்கள் வந்துள்ளார்கள். மீண்டும் இவ்வாறு அந்த பறக்கும் தட்டுக்கள் பறந்து வந்தால் அவற்றை அழித்து ஒழிக்கவும் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். அமெரிக்காவின் ஜார்ஜியா மாகாணம் 1973ஆம் ஆண்டு பின்மாலை பொழுது அப்போதைய அமெரிக்க அதிபர் ஜிம்மி கார்ட்டர் அங்குள்ள லயன்ஸ் கிளப் கூட்டத்தில் உரையாற்றிவிட்டு தனது சகாக்கள் சுமார் 20 பேர்களுடன் அரங்கத்திலிருந்து வெளியேறினார். அப்போது வானத்தில் ஒரு அற்புத நிகழ்வு நிலவியது. நிலவை விடவும் பெரிதாக வட்ட வடிவத்தில் அற்புதமான ஒளியை பீய்ச்சிக்கொண்டு பறக்கும் தட்டு மிதந்தது. இந்த அற்புதத்தை பற்றி பின்னர் கார்ட்டர் பேசினார். இது போன்ற ஒரு அற்புத அபூர்வ காட்சியை நான் எனது வாழ்நாளில் கண்டதே கிடையாது. அது மிக பெரியதாக இருந்தது. அதில் காணப்பட்ட பிரகாசமான ஒளி கண்களுக்கு வெகு இதமாக இருந்தது. அவ்வப்போது அதன் ஒளி வண்ணம் மாறிக்கொண்டே இருந்தது. சுமார் 10 நிமிடம் அது எங்களது தலைக்கு மேலே வானில் மிதந்து கொண்டே இருந்தது. ஆனால் அது என்னவாக இருக்கும் என்று அதனை பார்த்து கொண்டிருந்த எங்களால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. ஒன்று மட்டும் உறுதி, இந்த அற்புத தட்டை பார்க்காத மக்களை ஏமாற்றுவதற்காக வேடிக்கையாக இவ்வாறு நான் பேசவில்லை. இதை மட்டும் அனைவரும் நம்ப வேண்டும். அமெரிக்கா ஒரு தேசம், அதிலும் உலக வல்லரசு நாடுகளில் முதன்மை இடத்தை வகிப்பது. அதன் அதிபர் என்றால் உலகம் முழுவதற்குமான முக்கியமான தலைவர்களில் ஒருவர் என்பதே உண்மை. அப்படிப்பட்ட ஒருவரே பறக்கும் தட்டை நேரில் பார்த்து வியப்பின் உச்சத்திற்கே சென்றுள்ளார் என்பதால் இது போன்ற அரிய நிகழ்வுகளை எவ்வாறு ஒதுக்கி தள்ள முடியும் என்பதை பற்றியும் மிகவும் யோசிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.